இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 8th படிச்சிருக்கவங்க முதல் டிகிரி படிச்சிருக்கவங்க வரைக்கும் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி 6 விதமான பதவிகளுக்கு பல்வேறு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 14 பிப்ரவரி 2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்புகள் பார்த்திங்கன்னா சுகாதாரத்துறையில் அரசு ஆரம்ப சுகாதாரத்துறை மற்றும் அரசு மருத்துவமனை போன்ற பல துறைகளில் 6 விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து medical officer, dispenser, multipurpose helper, AYUSH consultant, so இது மாதிரி 6 விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் மல்டிபர்பஸ் ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த போஸ்டிங் வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சேலரி வழங்குறாங்க. சில போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மாதம் 34,000 ரூபாய் சேலரி வழங்குறாங்க. இன்னொரு போஸ்ட் பார்த்தீங்கன்னா மாதம் 40,000 ரூபாய் சேலரி வழங்குறாங்க. இன்னொரு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 750 ரூபா வந்து சேலரி வழங்குறாங்க. ஸோ இது மாதிரி டே வாரியாகவும் மந்த்லி வாரியாகவும் வந்து 6 விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு ஸோ இந்த வேலைக்கு வந்து பதிவு தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ 14 பிப்ரவரி 2024 மாலை 5 மணிக்குள்ளே உங்களுடைய தபால் விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதி விவரங்களை பொறுத்த வரைக்கும் இதில் மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பேச்சுலர் டிகிரியில் சித்தா மெடிசன்ஸ் இது மாதிரி இந்த போஸ்டிங் ரிலேட்டடாக வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்பென்சர். ஸோ இந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமாவில் ஃபார்மசி படித்தவங்க சித்தா ஆயுர்வேதா வந்து ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர். ஸோ இந்த வேலைக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் ஆலோசகருக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி 6 விதமான பதவிகளுக்கு போஸ்டிங் ரிலேட்டடாக வந்து கல்வி தொகுதி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் இந்த வேலைக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான notification link, application format link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.